Welcome to Nila's Kitchen. நான் இப்போ புடலங்காய் பருப்பு உசிலி பண்ண போகிறேன். கடலப்பருப்பு தண்ணியில் ஊற போட போகிறேன். இந்த புடலங்காயில் கழுவி எடுத்து வச்சுருக்கேன். இதில் வந்து இவ்வளோ உப்பு போட்டு பெசரி வச்சுருவேன். இதில் வந்து நிறைய தண்ணி வரும். இதை புழிஞ்சிட்டு அதுக்கப்புறம் அந்த தண்ணியை கீழே ஊற்றிட்டு இதை சமைக்க போகிறேன். ஸோ அதனால் இந்த உப்பு போடுறது வந்து இந்த புடலங்காயில் நீர் இருக்கும், அது வெளியே எடுக்கிறதுக்காக பெசரி வைக்கிறேன். பார்க்கலாம் எப்படி செய்கிறதுன்னு. புடலங்காய் நல்லா நீர் வந்துருச்சு பாருங்கள். இந்த மாதிரி நம்ம அப்பப்போ ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு ஒரு தடவை இப்படி செஞ்சுட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வச்சோம்னா, ஃபைவ் டு டென் மினிட்ஸ் வச்சோம்னா பார்க்க அப்படி தெரியும். இங்கே பாருங்கள், இப்போ இந்த புடலங்காய் எடுத்து இப்படி புளி இப்படி புளியணும். இங்கே பாருங்கள், நீர் வருது பாருங்கள். ஸோ இந்த மாதிரி நம்ம ஒரு இந்த தண்ணி நமக்கு தேவையில்லை, இப்படி புழிஞ்சு தனியாக எடுத்து வச்சுக்குவோம். இந்த தண்ணியை கீழே ஊற்றிட்டு இந்த புடலங்காய் பூரா புழிஞ்சு எடுத்து வச்சுட்டு தண்ணியை கீழே ஊற்றிட்டு இந்த கடலைப்பருப்பில் அரை டீஸ்பூன் சோம்பு போட்டு வடைக்கு நுணுக்கிற மாதிரி அரைச்சிட்டு நான் காமிக்கிறேன் உங்களுக்கு. கடுகு உளுத்தம்பருப்பு போட்டு வெங்காயம் வதக்கிட்டு இந்த கடலைப்பருப்பு நுணுக்கினதை போட்டு ஒரு பரட்டு பரட்டிட்டு இந்த புழிஞ்சு எடுத்த புடலங்காயை போட்டு துவட்டிட்டு தேங்காய் பூ போட போகிறேன். காமிக்கிறேன் உங்களுக்கு. புடலங்காய் நல்லா புழிஞ்சு எடுத்து வச்சுக்கிட்டேன். தண்ணி பாருங்கள் எந்த அளவு இருக்குன்னு. ஸோ இதுக்கு வேஸ்ட்டு. கடலைப்பருப்பு நுணுக்கி வச்சுருக்கேன். ரொம்ப மையம் இல்லாமல் உதிரி உதிரியாக நுணுக்கி வச்சுருக்கேன் பாருங்கள், ஆமை வடைக்கு நுணுக்கிற மாதிரி. இப்போ கடுகு உளுத்தம்பருப்பு போட்டு தாளிக்கலாம். எண்ணெய் காஞ்சிருச்சு, கடுகு உளுத்தம்பருப்பு போடுறேன். பொரியட்டும். பொரிஞ்சிருச்சு. வெங்காயம் போட்டுக்கிறேன். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். நுணுக்குன கடலைப்பருப்பு போட்டுக்கிறேன். ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டுக்கிறேன். மஞ்சத்தூள் கொஞ்சோண்டு போட்டுக்கிறேன். அவ்வளோதான். இதை நல்லா ஒரு கலரு கிளறிக்கிட்டு இது கொஞ்சம் ரோஸ்ட் ஆகட்டும், பச்சை வாசனை போகிற மாதிரி. இப்போ புடலங்காயை போட்டால் ஒட்டிக்கிறோம். ஸோ இது உதிரி உதிரியாக ஆகிறதுனால இந்த எண்ணெயில் இப்படி உதிரி உதிரியாக ஆனோனையும் புடலங்காயை போட்டுக்கிறேன் நான். ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் இருக்கும், அவ்வளோதான். இப்போ நான் புடலங்காயை போட்டுக்கிறேன். புடலங்காய்க்கு ஏற்கனவே நம்ம உப்பு போட்டு புழிஞ்சிருக்கோம், அதனால் பார்த்துட்டு ரொம்ப கொஞ்சமாக போடணும். வேணும்னா அப்புறம் ஆட் பண்ணிக்கலாம். உப்பு கொஞ்சமாக போடுறேன், அவ்வளோதான். இதை நம்ம கிளறிட்டு சிம்மில் வச்சு மூடி வச்சுருவோம். ஒரு ரெண்டு நிமிஷம் கழித்து திருப்ப கிளறுவோம், அவ்வளோதான்.
ஒரு ரெண்டு நிமிஷம் புடலங்காய் வதங்குற வரைக்கும் மூடுறேன். ரொம்ப நேரம் மூடக்கூடாது, தண்ணி வந்துடும். ஒரு ரெண்டு நிமிஷம் மூடி வைக்கிறேன். ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு. புடலங்காய் இன்னும் கொஞ்சம் வேகணும், அதனால் இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம் வைக்கிறேன். திறந்து திறந்து நம்ம கிளறிக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் நமக்கு ஹையில் தான் வச்சுருக்கேன் நான். பார்க்குறேன், ஒரு ஒரு நிமிஷம் வச்சு பார்க்குறேன், வெந்துடும். அதுக்குள்ளார புடலங்காய் வெந்துருச்சு. இது நல்லா கொஞ்சம் ரோஸ்ட் ஆகட்டும். திறந்து வச்சு கொஞ்சம் உதிரி உதிரியாக ரோஸ்ட் ஆனோன்னு அடுப்பு ஆஃப் பண்ணுறேன். எண்ணெய் விட்டுக்கிறேன். உங்களுக்கு ரோஸ்ட்டாக வேணும்னா நல்லா இன்னும் நல்லா ட்ரை ரோஸ்ட்டு கொண்டு வாங்க, உதிரி உதிரியாக. இப்படி சாஃப்டாக வேணும் அப்படின்னு சொன்னால் இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். எனக்கு கடலைப்பருப்பு இந்த மாதிரி சாஃப்டாக இருந்தால் பிடிக்கும். இது கரெக்டாக இந்த மாதிரி நான் தேங்காய் பூ போட்டு அடுப்பை நிறுத்திக்கிறேன். இன்னும் கொஞ்சம் ரோஸ்ட்டாக வேணும்னா நீங்கள் இன்னும் ஒரு டூ மினிட்ஸ் வச்சு எடுங்க. அவ்வளோதான். நான் இதில் வந்து தேங்காய் பூ ஆட் பண்ணிக்கிறேன். கலந்துட்டு எடுத்து வச்சிடலாம். சூப்பரான புடலங்காய் பருப்பு உசிலி ரெடியாக இருக்குது. இதே போல் நீங்களும் செஞ்சு சாப்பிடுங்க. Thanks for வாட்சிங்.